திருவக்கரை வக்ரகாளியம்மன் சிறப்பு தரிசனம் பெற்றோம். நான் மார்கழி சிறப்பு ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு செல்வது நல்லது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மன நிம்மதி பெறலாம். தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு கோவிலுக்கு போங்க, தரிசனம் பண்ணுங்க. நினைச்சது நடக்குன்றது உண்மையான ஒரு விஷயம். வியாபாரி சங்கம், பொது சேவை சங்கம் வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
பெண்கள் பத்தி நடந்தது. ஆனா பெண்களுக்கு காப்பாத்துறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நான் 40 வருஷம் ஆச்சு தேட்டரில் பிக்சரே பார்த்து. இது ஹரி படம். அது ஃபாரின்ல நான் ஆர்மி உள்ளவர், தமிழில் வந்து நம்ம தமிழ்காரர் நடிக்கிறாங்கன்றதுக்காக.